அனைவருக்கும் வணக்கம். 7STAR நேயர்கள் அனைவருக்கும் பெண்களுக்கான பிரச்சனைகள் பத்தி பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு அந்த வரிசையில மாதவிடாய் பிரச்சனை பத்தி நான் இன்னைக்கு பேச போறேன். மாதவிடாய் காலத்துல எல்லாருக்குமே இருக்கிற ஒரு காமனான பிரச்சனை, உடம்பு டயர்டா இருக்கு, தூக்கமின்மை பிரச்சனை இருக்கும், அப்புறம் மனசு வந்து எரிச்சலா இருக்கும், எரிஞ்செரிஞ்சு விழுவோம், நம்ம இரிட்டபிலிட்டி அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். இன்னொரு ஒரு பெரிய விஷயம், உடம்பு வந்து கொஞ்சம் ஹெவியா இருக்கும், வாட்டர் ரிட்டென்ஷன் அப்படின்னு சொல்லும்போது ஹெவினஸ் இருக்கும். அது மாதவிடாய் காலத்துக்கு முன்னாடியும் இருக்கும், அந்த டைம்லயும் இருக்கும். அப்போ இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். முக்கியம் மென்சஸ் டைம்ல எப்படி பொம்பளை பிள்ளைங்க கிளீனா வச்சுக்கிறது அப்படின்றத பத்தி நான் பேச போறேன். அப்போ நம்பர் ஒன் முக்கியமான விஷயம், பெரிய கருத்தை என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, மாதவிடாய் காலத்துல ஏற்படுற பிரச்சனையே பெரிய வியாதியா நினைச்சிட்டு இருக்காங்க பல பெண் பெண்கள். என்ன அந்த டைம்ல வந்து நிறைய ரெஸ்ட் எடுக்கிறது, லீவ் எடுக்கிறது, எனக்கு உடம்பே முடியலன்னு சுரண்டி படுத்துக்கிறது. ஸோ அவசியம் எல்லா பெண் குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு பேசிக்கான விஷயம், இது வந்து பெத்தாலஜிக்கல் இல்லை, இது வந்து வியாதிகள் சம்மந்தப்பட்டது இல்லை. ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டாதான் பெத்தாலஜின்னு சொல்லுவோம். இது வந்து வியாதி கிடையாது, இது வந்து சாதாரண ஒரு பிசியாலஜி. எப்படி நம்ம தூங்குறோமோ, எந்திரிக்கிறோம், சாப்பிடுறோம், இந்த மாதிரியான ஒவ்வொரு மாற்றங்கள் நம்ம உடம்புல வந்து ஏற்படுற அந்த எல்லா மாற்றங்களும், அது செரிமானம் ஆகுது, அப்புறம் தண்ணி குடிச்சோம்னா யூரின் போறோம், அந்த மாதிரி ஒவ்வொரு சாதாரண ஒரு மாற்றங்கள் தான் டெய்லி டே டு டேல நடக்கிற அந்த மாதிரி ஒரு மாற்றம் தான் பிசியாலஜிக்கலான சேஞ்சஸ் தான் நம்மளுடைய மென்சஸ் பீரியட் அப்படின்றது. ஸோ இது வந்து ஒரு தீட்டு அப்படின்னு சொல்றதோ இல்லை அதாவது வியாதி மாதிரி நினைக்கிறதும் கட்டாயமா இருக்கக்கூடாது. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், அந்த நேரத்துல வந்து உடம்புல வந்து முக்கியமா மார்பகங்கள் வந்து கொஞ்சம் வீக்கமா இருக்கிற மாதிரி இருக்கும், வலி இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து முக்கியமா நமக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும், ஹார்மோனுடைய பிரச்சனையால அப்படின்றதால தான். அது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் கட்டாயமா மைண்ட் எல்லாருக்குமே ஒரு இரிட்டபிலிட்டி இருக்கும், ஹார்மோன் சேஞ்சஸால தான், பிளஸ் ஒரு கம்ஃபர்டபுளா இல்லாம இருக்கிறதால. அதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ப்ரேயர் பண்றோமோ இல்லை மெடிடேஷனு, சாங்ஸ் கேட்கறது, நல்ல விஷயங்களை படிக்கிறது, நம்மளை நம்மளே டைவர்ட் பண்ணிக்கிற விஷயங்கள்லாம் நமக்கு அதுக்காக வந்து நம்ம டெஃபினட்டா பண்ணிக்கணும். கட்டாயமா ப்ளீடிங் இருக்கிறதால நீர் ஆகாரங்கள் நிறைய சாப்பிடணும். நிறைய சாப்பிடணும்னே நிறைய டயட் அப்படியே சாப்பிட்டு தூங்கணும் கிடையாது. ரெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல சாப்பாடு தூக்கம் அப்படின்னும் போது ரெஸ்ட் அப்படின்லாம் கிடையாது. ஹெவியா ஒர்க் பண்றவங்களுக்கு ஹெவி ஒர்க் இல்லாம ரெஸ்ட் கொடுக்கறதுக்காக தான் அந்த நாள்ல தீட்டு அப்படின்னு சொல்லி பெண்களை வந்து நம்ம தனியா வந்து தனிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப இருக்கிற பெண்களுக்கு நல்லா தெரியும், நம்ம ஒர்க் பண்றதெல்லாம் ரொம்ப கம்மி. முன்னாடி இருக்கிறவங்க பிசிக்கலா வந்து ஆக்டிவிட்டிஸ் நமக்கு கம்மி. அதனால வந்து ரெஸ்ட் அப்படின்னு சொன்னா உட்காந்து டோட்டலா லீவ் போட்டு லீவ் எடுக்கிற அளவுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்குலாம் நம்ம ஒண்ணுமே கிடையாது. நான் எப்பயுமே சொல்லுவேன் நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம், கார்கில் பார்டர்ல இருக்கிற எயிட்டீன் இயர்ஸ் பிளஸ்ல இருக்கிறவங்களாம் நிறைய பேர் ட்ரைனிங்ல இருக்காங்க, நமக்காக நாட்டை பாதுகாத்துட்டு இருக்க அந்த ராணுவத்துல இருக்கிற பெண்களாகட்டும், இல்ல ஸ்பேஸுக்கு போயிட்டு வர்றவங்க, இல்ல பெரிய பெரிய வெற்றியாளர்கள், அவங்களாம் யாருமே இன்னைக்கு விம்பிள்டன்ல விளையாடுற ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிற கேர்ள்ஸ், ஷூட்டிங்ல இருக்க பிள்ளைங்க, இவங்களுக்குலாம் கூட பதினெட்டு வயசுல எல்லாம் நடிக்க வந்துடுறாங்க, பதினெட்டு வயசுல விளையாட ஆரம்பிச்சிடறாங்க, பதினெட்டு வயசுல வந்து நமக்கு வந்து அங்க போர்க்களத்துல அங்க நின்றுட்டு இருக்காங்க, நம்மளுடைய பார்டர்ல நின்றுட்டு நமக்கு வந்து இராணுவத்துறையில இருந்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த பிள்ளைங்களாம் லீவ் போடுறது கிடையாது. நம்ம வீட்டு பிள்ளைங்க மட்டும் ஸ்கூலுக்கு லீவ் போடுறாங்க, உடம்பு முடியலையே சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா முக்கியமான காரணம் என்னன்னா மனசுல தன்னம்பிக்கை இல்லாததால் தான். அப்போ மென்சஸ் டைம்னால என்னவோ வியாதி வந்துட்ட மாதிரி ஃபீல் பண்றதும் லீவ் போடுறதும் நம்ம வீட்டுல இருக்கிறவங்க சொல்லி கொடுக்கறது தான். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் குழந்தைங்களுக்கு தன்னம்பிக்கை சொல்லிக் கொடுக்கணும். இது சாதாரண ஒரு பிசியாலஜிக்கல் சேஞ்சஸ் எல்லாருக்குமே இருக்கும், கொஞ்சம் கம்ஃபர்ட் இல்லாம தான் இருக்கும் அப்படின்றத குழந்தைங்களுக்கு நம்ம வந்து டீச் பண்ணணும். அடுத்து மென்சஸ் டைம்ல எப்படி இருக்கணும்னு சொல்ல போறேன். நான்கு மணி நேரத்துக்கு ஒரு முறை அவர்கள் அவங்களோட பேடை வந்து சேஞ்ச் பண்ணணும். எப்படி வந்து கொஞ்ச நேரத்துக்கு மேல ஈரம் இருக்கும்போது அந்த ஈரம் அப்படியே இருந்ததுன்னா எப்படி நமக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகுதோ, பூஞ்சானம் பிடிச்சிடும்னு சொல்லுவோம். ஒரு செவுத்துலேயே கொஞ்சம் நேரத்துக்கு மேல ஈரம் இருந்ததுன்னா பூசணம் பிடிச்சிடும்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் பெண்களுக்கான இந்த மென்சஸ் டைம்ல அதே பேடை, ஈரமான பேடை நம்ம வச்சுட்டே இருந்ததுன்னா இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ நான்கு மணி நேரத்துக்கு ஒரு முறை அந்த பேடை வந்து டிஸ்போஸ் பண்ணணும். முக்கியமா நான் சொல்ல வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, பேடை தான் டிஸ்போஸ் பண்ண சொன்னாங்க, நான்கு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பேடை டிஸ்போஸ் பண்ண சொன்னாங்க அப்படின்றதுக்காக பிளாஸ்டிக் கவர்ல கட்டி தூக்கி போடுவாங்க. ஒவ்வொரு பிளாஸ்டிக் கவரும் மண்ணோட மண்ணா மக்கறதுக்கு இருபத்தஞ்சு வருஷத்துல இருந்து ஆரம்பிச்சு இருநூத்தி ஐம்பது வருடங்கள் வரைக்கும் ஆகுதுங்களாம். ஸோ பிளாஸ்டிக் கவர், அதனால என்ன ஆகுதுன்னா நிலத்தடி நீர் வந்து அப்சார்ப்ஷன் இல்லாம போயிடும். எப்போ நம்ம பேடை யூஸ் பண்ண ஆரம்பிச்சோமோ, டிஸ்போஸ் பண்ண ஆரம்பிச்சோமோ, அளவுக்கு அதிகமா பிளாஸ்டிக் கவர்ஸை யூஸ் பண்றதுன்றது மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு விஷயம் தான். அப்போ நம்ம வந்து அந்த வேலையை தப்ப செய்யக்கூடாது, பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணக்கூடாது. ஆர்டினரி நம்மளோட நியூஸ் பேப்பர்லேயே ரேப் பண்ணி தூக்கி போடலாம். ஸ்கூல் பசங்களுக்காக நான் முக்கியமா சொல்லிட்டு இருக்கேன். ஸ்கூல்லையும் காலேஜ்லயும் எல்லா ஸ்கூல்லையும் நான் பேச போற இடத்துல அத்தனை இடத்துலயும் சொல்லுவாங்க, டாய்லெட்ல அப்படியே நம்ம பேடை வச்சுட்டு வர்றது, கம்ஃபர்ட் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். யாரோ எடுத்து போட்டாலும் அந்த ஆயமா அதை கிளீன் பண்ணாலும் கிளீன் பண்றவங்க பண்ணாலும் அந்த மாதிரியான கஷ்டத்தை நம்ம வந்து யாருக்குமே கொடுக்கவே கூடாது. நம்மளோட பேடை நம்ம தான் எடுத்து தூக்கி போடணுன்றதுல எல்லா பெண் குழந்தைகளுடைய கடமையா வந்து அம்மாக்கள் வந்து சொல்லி கொடுக்கணும். தண்ணி வந்து நிறைய குடிக்கணும், ரெஸ்ட் எடுத்துக்கணும். அன் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு வயிற்று வலிக்குது இடுப்பு வலிக்குதுன்னு தற்காலிகமாக மருத்துவரை பார்க்காம ஷாப்ல போயிட்டு ம மருந்தகத்துல போயிட்டு மருந்து வாங்கி தானே மருந்து சாப்பிடுறது, செல்ஃப் மெடிக்கேஷன் சொல்லுவோம். நூறு சதவீதம் நீங்க செய்யவே கூடாது. பெயினுக்காக கொடுக்குற மாத்திரைகள்னால பின்னாடி ஏற்படுற பிரச்சனைகள் நிறைய வந்துட்டு இருக்கு. தண்ணி கொடுத்து ரெஸ்ட் எடுத்தீங்கனாலே உங்களுக்கு போதுமானது. அந்த பெயின் கில்லர்ஸ் எவ்வளவுக்கு எவ்வளவு வெளியில மருந்து வாங்கி மாத்திரை வாங்கி நீங்க சாப்பிடுறீங்களோ மறுபடியும் அத்தனையும் நமக்கு வந்து யூட்ரஸ்ல வந்து பிரச்சனைகள் அதிகமா இருக்கு. ஸோ நமக்கு வந்து நம்மளோட கர்ப்பப்பை என்பது மிக மிக முக்கியம். மென்ஸ்ட்ரல் சைக்கிள் என்பது மிக மிக முக்கியம். ஸோ பக்கத்துல நம்ம எங்கேயுமே குழந்தைங்களுக்கு, முக்கியமா குழந்தைங்களுக்கு மருந்து வாங்கி கொடுக்கக்கூடாது. அப்ப மருந்து மாத்திரையே இல்லாம என்ன மேடம் செய்யலாம்னா, சுடு தண்ணி வந்து இருக்கிறதுல பெஸ்ட் மசில் ரிலாக்ஸன்ட். மசில் ரிலாக்ஸன்ட்னா நம்மளோட சதைகள் எல்லாம் வந்து விரி விரித்து கொடுக்கக்கூடிய தன்மை வந்து சுடு தண்ணிக்கு இருக்குது. ஸோ ஹாட் வாட்டரை கீழே உட்காந்து பிள்ளைங்களை கழுவி விடலாம், தண்ணி ஊற்றி குளிக்க வைக்கலாம். அப்படி இல்லை அதுல வந்து ஹாட் வாட்டர் பேக் வச்சு ஃபர்மெண்டேஷன் கொடுக்கலாம். நூறு சதவீதம் வந்து வலி குறையும். அதை விட முக்கியம் பிள்ளைங்களுக்கு நிறைய கான்ஃபிடென்ட் கொடுக்கணும். இதனால வந்து நீங்க வந்து மாத்திரை போட்டா உடனே சரியாயிடும்னு இருக்கவே கூடாது. ஓடி போயிட்டு ஒரு ஹாட் வாட்டர் ஒரு பாத் எடுத்துக்கோங்க, இடுப்புக்கு கீழே ஒரு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க, வயிற்றுல அடி வயிற்றுல தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்படி குளிக்க போனோம்னா ஹாட் வாட்டர் பேக் வச்சு ஃபர்மெண்டேஷன் பண்ணிக்கோங்க அப்படின்றதும் பண்ணி கொடுக்கணும். குழந்தைங்களுக்கு லீவ் போடுற டெக்னிக்கோ இது பெரிய வியாதின்ற டெக்னிக்கையோ நூறு சதவீதம் வந்து பெண் குழந்தைங்களுக்கு நம்ம வந்து கொடுக்கக்கூடாது. சில பேருக்கு வந்து மென்சஸ் சரியா வர்றது கிடையாது, விட்டு விட்டு வருது, இல்ல ரெண்டு மாசத்துக்கு மூணு மாசத்துக்கு ஒரு முறை வருது, ஒரு தடவை ரெண்டு தடவை வருது, ஒரே மாசத்துல ரெண்டு முறை வருது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஆனா இருபத்தோரு வயசுக்கு முன்னாடி எந்த ஹார்மோன் டேப்லெட்ஸும் எடுக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இருபத்தோரு வயசு வரைக்கும் வெயிட் பண்ணலாம், அவங்களோட மெச்சூரிட்டி வர்ற வரைக்கும். உங்களோட இருபத்தோரு வயசு வரைக்கும் உங்களுடைய மென்சஸ் டைம் வந்து ரெகுலரா இருக்கான்றதை பத்தி பாத்துக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி ரெண்டு பிரச்சனைகளை பத்தி மட்டும்தான் நம்ம வந்து பார்க்கணும். ஒண்ணு அனீமியா வந்து இருக்கான்னு பார்க்கணும், இன்னொரு பக்கத்துல தைராய்டு கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கான்னு பார்த்துக்கணும். அது ரெண்டுமே இல்லை அப்படின்ற பட்சத்துக்கு தேவையில்லாத ஹார்மோன் டேப்லெட்ஸ் இல்லை மருத்துவரை பார்க்கறதோ தேவையே கிடையாது உங்களுக்கு. ஸோ ஒண்ணு அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்ததுன்னா ஒண்ணு பிள்ளைக்கு அனீமியா இருக்கான்னு பார்க்கணும் பெண் குழந்தைகளுக்கு, இல்ல ரத்த சோகை வியாதி நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தா தைராய்டு பிரச்சனை இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தேவையில்லாம மருத்துவரை போய் அணுகிறது, சீக்கிரமா வந்து ஹார்மோன் பில்ஸ் கொடுக்கறது அதெல்லாமும் வேண்டாம். Seven Star நேயர்களுக்காக இன்னைக்கு இது வரைக்கும் மாதவிடாய் நேரத்துல ஏற்படுற பிரச்சனைகள் பத்தியும் அந்த நேரத்துல எப்படி சுத்தமா இருக்கிறத பத்தியும் நம்ம வந்து இன்னைக்கு பார்த்திருக்கோம். இதை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எங்களுக்கு வந்து எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.